அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. என்னுடைய சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வருங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா வாகராயம்பாளையத்துக்கு பக்கத்துலேங்க, ஊரை தொட்ட மாதிரியேங்க. ஒரு 200 மீட்டர் தானுங்க பஸ் ஸ்டாப்புக்குமே அந்த லேண்டுக்குமே. 120 அடி தார் ரோட் பேஸ் வருங்க. ஒரு 54 சென்ட்டுங்க. இந்த தார் ரோட் பேஸ் தான் வருங்க. 54 சென்ட்டு சேலுக்கு வந்திருக்குதுங்க. அவினாசி ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 கிலோமீட்டர் வருங்க. ஒரு 200 மீட்டர்லேயே மெயின் ரோடு வந்துருங்க வாகராம்பாளையம். பக்கத்தில் ஃபுல்லாக லே அவுட்டு தானுங்க. வீடு நிறைய கட்டியிருக்காங்க. புதர் மண்டி கிடக்கிறதுனால லே அவுட் தெரிய மாட்டேங்குதுங்க. கொஞ்சம் அந்த பக்கம் போனோம்னா அந்த லே அவுட் நல்லா தெரியுங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சென்ட்டு 4 லட்சம் ரூபா கேட்குறாங்க. குறைச்சி பேசலாமுங்க. இந்த வீடு தெரிகிறதெல்லாம் ஃபுல்லாக லே அவுட் தானுங்க. இது ஃபுல்லாக லே அவுட்டுங்க. பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப பக்கமாக வந்துடுங்க. இந்த சைட்டு பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 9080707273ங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க, நல்ல ஸ்கொயரான ப்ராப்பர்ட்டிங்க. கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.